ஹலோ எவ்ரிவன், அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த கிச்சா சுதீப்பின் MaxTrailer வெளியானது. கன்னட திரையுலகில் முன்னணி நடிகராக இருப்பவங்க தான் கிச்சா சுதீப். இவர் நான் ஈ, அருந்ததி, புலி ஆகிய திரைப்படங்கள்ல வில்லனாக நடித்து தமிழ் மக்களின் மனதையே வென்றிருக்காங்க. இவர் தற்பொழுது மேக்ஸ் என்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் வரும் டிசம்பர் 25ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த திரைப்படத்தில் கிச்சா ஒரு காவல் அதிகாரியாக நடிச்சிருக்காங்க. கலைப்புலி எஸ் தானு மற்றும் சுதீப் கிச்சா இணைந்து தயாரிக்கும் இந்த படத்தை விஜய் கார்த்திகேயா இயக்கியிருக்காங்க. படத்தின் இசையை அஜானீஷ் லோக்நாத் போட்டிருக்காங்க. திரைப்படங்களில் சுனில், சம்யுக்தா, வரலட்சுமி சரத்குமார் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் திரைப்படத்தின் ட்ரைலர் தற்பொழுது வெளியாகிருக்கு. திரைப்படத்தின் கதைக்களம் ஒரு இரவில் நடக்கும் கதைக்களமாக அமைந்திருக்கு. ட்ரைலரின் காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்று தந்திருக்கு. இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி ஆகிய மொழிகள்ல வரும் டிசம்பர் 25ஆம் தேதி வெளியாக இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. உங்கள யார் யாருக்கெல்லாம் இந்த படம் பார்க்க ஆவலா இருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.